அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தைப்பூச திருநாள் உருவான வரலாறு மற்றும் முருகப்பெருமானுடைய சிறப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். 27 நட்சத்திர மண்டலங்களில் 8வது நட்சத்திரமாக இருக்கிற பூசம் நட்சத்திரமும் தை மாதத்தில் வர்ற பௌர்ணமி சேர்ந்து வர நாளை தான் நம்ம தைப்பூச நாளாக கொண்டாடிட்டு வர்றோம். இந்த தைப்பூச நாளில் பக்தர்கள் காவடி எடுத்து பால் குடம் எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுறது வழக்கம். வரலாற்றில் தைப்பூச நாள் உருவாவதற்கு காரணமாக என்னென்ன அற்புதங்கள்லாம் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்குவோம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியலை. பல இன்னல்களை கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க தேவர்கள் சிவபெருமான்கிட்ட முறையிட்டாங்க. கருணை கடலாம் எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது தனிப்பட்ட சக்தியால் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை உருவாக்கினார். அந்த 6 தீப்பொறிகளும் அழகான குழந்தைகளாக மாறினர். கார்த்திகை பெண்களான நிதர்த்தனி, அபரகேந்தி, மேகேந்தி, வர்த்தயேந்தி, அம்பா, துலா ஆகியோரால் அந்த 6 குழந்தைகளும் வளர்க்கப்பட்ட. அன்னை பார்வதி தேவி அவர்கள் அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக இணைத்து ஆறுமுகன் முருகனாக அவதரிக்கச் செய்தார். அவரது கையில் ஒரு ஞான வேலையும் கொடுத்தார். அந்த வேலினை ஆயுதமாக கொண்டு முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர் குலத்தை காத்தார். தைப்பூசத்தன்று முருகன் தருகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு விழாவாக பழனியில் அனுஷ்டிக்கப்படுகிறது. சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாளும் இந்த தைப்பூச நாளில்தான். எனவே தைப்பூச நாளன்று சிவன் கோயில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். முருகன் பிறந்த தினமான தைப்பூச நாளன்று முருகனின் ஆறுபடை வீடுகளில் மட்டுமல்ல அனைத்து கோயில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோயில் மற்றும் சிங்கப்பூர், மொரீஷியஸ் போன்ற பல்வேறு நாடுகளிலும் தைப்பூசம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு முதல் தைப்பூச தினத்தை தமிழக அரசு பொது விடுமுறையாக அறிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.